அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணையிறது வந்து அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகும் மூணாவது நாள் தான் மூன்றாம் பிறை வருது. மூன்றாம் பிறை வந்து துவிதியை திதியில் தெரியும். நிலவு பார்த்திங்கன்னா அழகாக பிரகாசமாக இருக்கும். இன்னைக்கு சாயந்தரம் வந்து நீங்கள் எப்படி சந்திர பகவானை வழிபடணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூன்றாம் பிறை தரிசனம்ன்றது சந்திர தரிசனம் கிடையாது. பெருமானின் ஒரு பகுதியை நாம் தரிசிக்கும் பாக்கியம்தான் சந்திர தரிசனம். இன்று சாயந்தரம் மூன்றாம் பிறையை பார்க்கும் பொழுது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம, இல்லை ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி அப்படின்னு நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா உங்களுடைய மனம் வந்து அமைதி அடையும். ஆன மனநிலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து மூன்று பிறை தரிசனம் பார்த்தீங்கன்னா மனவியாதி வந்து வராது, செல்வ வளம் பெருகும். உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் சிவபெருமான் கொடுப்பாரு. எந்த விழா செய்தாலும் ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம் அப்படின்ற விவரத்தை தெரிஞ்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதற்குரிய பலன்களே வந்து தனி தான். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை எப்படி பிறந்துச்சு அப்படின்னா, ஒரு சமயம் விநாயகர் பெருமான் வந்து Shivan இன் ஆதிக்கம் பொறுப்பு இதெல்லாம் ஏற்றுக்கிட்டாரு. அனைத்து உலகத்தையும் அவர் பார்வையிட போகிறாரு. அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கும் பொழுது சந்திரனையும் பார்க்குறாரு. Chandran வந்து முழு வெண்மதியாக இருக்கிறனால விநாயகரின் திருவுருவத்தை பார்த்து கேலி செய்கிறாரு. இதனால் கோபம் அடைஞ்ச விநாயகர் பெருமான், உன் அழகு இன்னைக்கிலிருந்து இருண்டு உன்னை உலகத்தார் எல்லாரும் வணங்க மாட்டாங்கன்னு சபிக்கிறாரு. விநாயகரின் இந்த சாபத்தால் சந்திரனுடைய அழகுலாம் போயிடுது, பொலிவிழந்து போயிடுறாரு. அவர் கவலை அடைஞ்சி சிவபெருமான்கிட்ட கடும் தவம் இருக்கிறாரு. திருப்பி அவருடைய அழகை வந்து பெற்றாரு. சந்திரனை எப்படி வணங்கணும் அப்படின்றத பார்த்தோன்னா ரெண்டு முறையை வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அதில் உங்களுக்கு எது வந்து வசதியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சந்திரனை வணங்குறது நேரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் ஆறரைக்கு மேலே ச நிலவு வரும். அதை பார்த்து நீங்கள் வந்து செய்யணும். அப்படி உங்களுக்கு மேகமூட்டமாக இருக்குது, நிலவு தெரியல அப்படின்னா நிலவு இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு கற்பனை செஞ்சுக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடியதை நீங்கள் செய்யுங்க. பித்தளை தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பச்சை நெல் அல்லது பச்சரிசியை நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கை வந்து வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு அல்லது பருத்தி நூல் திரியை போட்டுட்டு மேற்கு பக்கமாக தீபம் எரியிற மாதிரி வச்சுக்கோங்க. பூ ஏதாவது இருந்தால் சந்திரனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். வெள்ளை நிற பூக்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து Neivethiyam ட்ரை ஃப்ரூட்ஸ் எது இருக்கோ இல்லை பழம் பால் எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். Shivan ஐ வந்து நினச்சி கையேந்தி நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து உங்களுடைய வேண்டுதலை வைக்கணும். காலையில் ஏதாவது உயிர்களுக்கு உணவு, தண்ணீர் கொ அடுத்த முறை ரொம்ப சிம்பிளானது. உங்கள்கிட்ட வந்து ஒரு ரூபா காயின்னு அல்லது எந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த காயின் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து சிங்கப்பூர் டாலர் வந்து ஒரு டாலர் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சந்திர தரிசனத்தை நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது கையில் நல்லா உள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் மூணு முறை தன்னைத்தானே வந்து சுற்றி உங்களுடைய வேண்டுதலை வைங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வேண்டும் பொழுது அந்த சந்திர பகவானின் அனுகிரகத்தால் நமக்கு வேண்டியது வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து காமாட்சி அம்மன் Vilakku வந்து தீபம் ஏற்றிருக்கேன்ல, அதெல்லாம் நீங்கள் வந்து Neivethiyam பண்ணி Chandran உக்கு வந்து வணங்கிட்டு அந்த தீபத்தை அணைக்காமல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டு வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி மூணு மூன்றாம் பிறையில் நீங்கள் வழிபடும் பொழுது செல்வம் வந்து உங்களுக்கு பெருகும், வறுமை நீங்கும். Chandran இன் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த இதில் பிறந்தவங்க வாழ்நாள் முழுவதும் மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சீங்கன்னா Chandran இன் பரிபூர்ண அருளை வந்து பெறலாம். ஆயுள் வந்து விருத்தியாகும். காலையில் வந்து பிரம்மமுகூர்த்தம்னு சொல்லுவாங்க, மாலை நேரத்தை விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. மாலை வேளையில் சந்திர தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு செல்வம் பெருகுது. சந்திர பகவான்கிட்ட வேண்டுதல் வைக்கும் பொழுது நம் வீட்டில் இருக்கிற பொன், பொருள், தனதானியத்திற்கு எந்த வித குறைபாடும் இருக்காது. மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து சந்திர பகவானை முழுமையாக வேண்டிக்கிட்டு பச்சை பயிரினால் செய்யப்பட்ட நெய்வேத்தியத்தை Chandran கிட்ட படைத்து உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. வளமான வாழ்க்கை வந்து வாழலாம். இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதை மற்றவர்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.